உங்க வாழ்க்கையில வந்து மறக்க முடியாத நிகழ்வுகள் ஏதாவது நடந்திருக்கா?
மறக்க முடியாத நிகழ்வுகள்னா, நான் சென்னைக்கு வந்துகிட்டு வந்த டயத்துல மனசுக்குள்ள ஒரு விஷயங்கள் வரும். ஏன்னா நம்ம விஷுவலி சேலஞ்ச் பீப்புளா இருக்கோம். எனக்குள்ள நான் பேசிக்கிட்ட ஒரு விஷயம். அப்போ ஹைகோர்ட் பக்கத்துல நான் போயிட்டு இருக்கிறேன். அப்ப நான் ஸ்டிக்கை போட்டு போயிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி ஸ்டிக்கை நான் தட்டி போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் படுத்து கிடக்குறாரு. அவர் பக்கத்துல ஒரு பிளேட்டு தட்டு கிடக்குது. யாரோ வச்சிருக்காங்க, அவரை வச்சு பிச்சை எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
மற்றவங்க அந்த தட்டுல வந்து காசு போட்டாலும் அந்த ஆளால எடுக்க முடியாது. சரியா? அவருக்கு வந்து காலும் கிடையாது, கையும் செயல்பட இல்ல. ஆனா அவரை யாரோ கொண்டு வந்து போட்டு தட்டை பக்கத்துல வச்சிருந்தாங்க.
சரி.
யாரோ கலெக்ஷன் பண்ணிட்டு போறாங்க. அது வந்து மத்தியானம் ஒரு 2 மணி டைம் நான் போகும்போது, நான் என்னை பத்தி நான் இதை யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஸ்டிக்ல வந்து அந்த தட்டும் அந்த ஆளும் தென்பட்டாரு.
சரி.
அப்ப கடவுள் என்ன என்கிட்ட வந்து என்ன எனக்கு உணர்த்தது என்னன்னா, உன்னை அந்த அளவுக்கு நான் படைக்கல பத்தியா, இவனை விட நான் உன்னை மேன்மையா நல்லா தான் படைச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அன்னைக்கு எனக்கு ஒரு பாடமா இருந்தது.
இருந்துச்சு.
இந்த அளவுக்கு படைக்கல உன்னை, நீ அழகா போக தெரியுது, உன்னால வர தெரியுது, எல்லாம் பண்ண தெரியுது.
ஆ.
அவனை பத்தியா காசு போட்டா கூட அவனால எடுக்க முடியாது, தண்ணி கேட்டா கூட குடுக்கறதுக்கு ஆளு கிடையாது.
ம். ம்.
உன்னை வந்து நான் வந்து ரொம்ப டிஃபரெண்டா உன்னை படைச்சிருக்கிறேன், ஒரு பாடம்.
ம்.
நான் என்னன்னாலே வெறுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல கடவுள் எனக்கு டீச் பண்ண ஒரு விஷயம்.
ம்.